ஏ மயில்சாமி மாடசாமி வராங்க பாருடா.
ஏ அவங்க கிடக்குறாங்கடா முட்டா பசங்க.
ஏ மயில்சாமி தாண்டா முட்டாபைய.
ஏ மாடசாமி தாண்டா முட்டா பைய.
ஏ மயில்சாமி தாண்டா முட்டாபைய.
ஏ நான் அடித்து சொல்லுவேன்டா, மாடசாமி தாண்டா முட்டா பைய. சரி சரி, நமக்குள்ளேயும் அடிச்சுக்கிட்டு நீ ஏன் பாரு இப்போ. ஏ மாடசாமி.
சொல்லுங்கண்ணே, எப்படிண்ணே இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாண்ணே?
நான் நல்லா இருக்கேன். எனக்கு ஒரு உதவி ஒன்று பண்ணுறியா?
உங்களுக்கு பண்ணாத உதவி நான் யாருக்குண்ணா பண்ண போகிறேன்?
நான் காசு தரேன், ஆடிக்கார் வாங்கிட்டு வரியா?
காசை மட்டும் எடுத்து வேணே, சருட்டுன்னு போய் வாங்கிட்டு வந்துடுறேண்ணே. என்னண்ணே தேடிக்கிட்டே இருக்க?
பொருடா பொருடா வரேன். இதில் எவ்வளவு இருக்கு?
ஒரு ரூபாண்ணே.
இதை வச்சு ஒரு ஆடிக்கார் ஒன்று வாங்கிட்டு வா.
இந்த 5 நிமிஷத்துல வாங்கிட்டு வந்துடுறேண்ணே.
ஒரு ரூபாய்க்கு ஆடிக்கார் வாங்க போகிறானே, இதேமாரி முட்டாள் எவனாச்சும் இருப்பானா?
கொஞ்சம் பொறு, இதை விட பெரிய முட்டாள காமிக்கிறேன். ஏ மயில்சாமி இங்கே வந்துட்டு போடா.
அண்ணா சொல்லுங்கண்ணே.
நான் வீட்டில் இருக்கணான்னு போய் பார்த்துட்டு வாடா.
என்னண்ணே?
நான் வீட்டில் இருக்கணான்னு போய் பார்த்துட்டு வா.
இதோ 10 நிமிஷத்தில் பார்த்துட்டு வந்துடுறேண்ணே.
பாத்தியாடா, இங்கே நான் குத்துக்கல்லு மாதிரி நிற்கிறேன், என்னை வீட்டில் போய் பார்த்துட்டு வாடான்னு சொல்கிறேன். போய் பார்க்க போகிறான்டா. இது மாதிரி உலகத்தில் பெரிய முட்டாள் எங்கேயாவது இருப்பானாடா?
சரி சரி வா, அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம்.
டேய் மயில்சாமி.
ஏ மாடசாமி.
ஏய் என்னடா தள்ளி விட்ற?
ஏ நம்ம ஃப்ரெண்ட்ஸுடா.
சரி சரி, அது ஒன்றும் இல்லடா, அந்த குப்புசாமி பையன் இருக்கான்ல, அவன் என்ன பண்ணி விட்டானா, 1 ரூபாய கொடுத்து ஆடிக்காரு வாங்கிட்டு வர சொல்றான்டா.
என்ன இந்த பக்கம்?
1 ரூபாய்க்கு ஆடிக்காரு வாங்கிடலாம். சரி, இன்னைக்கு என்ன கிழமை?
ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை கடை லீவுனா அந்த முட்டா பயலுக்கு தெரியாதா என்ன?
அவனை விட்றா, அவன் ஒரு முட்டாள்றா. இந்த ராமசாமி பையன் இருக்கானே, அவன் இருக்கானா இல்லையான்னு என்னை போய் வீட்டில் பார்த்துட்டு வர சொல்கிறான்டா. அவன்கிட்டயும் ஃபோன் இருக்குது, அவன் பொண்டாட்டிகிட்டையும் ஃபோன் இருக்குது. ஃபோன் அடித்து கேட்டால் அவன் பொண்டாட்டி சொல்ல போகுது அவன் இருக்கானா இல்லையான்னு. அதுக்கு போய் என்னை போய் பார்த்துட்டு வர சொல்கிறான்டா. ஆக மொத்தம் 2 பேரும் முட்டாள்றா.
ஆக மொத்தம் 2 பேரும் முட்டாள்டா.
ஏ மாடசாமி மயில்சாமி, என்னங்க ஒரே சிரிப்பும் கும்மாளமுமா இருக்கு?
அது ஒன்றும் இல்லைண்ணே,
பக்கத்தில் ஊர் இருக்கு, நீ சரிய சொல்லு.
அந்த பக்கத்து ஊர்ல யாரோ முனிவர் ஒருத்தர் வந்திருக்காராமா. நம்ம வேற எல்லாரும் கஷ்டத்துல இருக்கோமா, ஒரு 8 போய் பார்த்துட்டு வந்துருவோமே.
சரி சரி வாங்க போவோம்.
கந்தசாமி, மாடசாமி, குப்புசாமி, ராமசாமி கல்யாணம் கட்டிக்கினாங்கோ. காஜியெல்லாம் வாஞ்சு போய் கண் முழிச்சு பார்க்க சொல்ல தப்புன்னு ஒத்துக்குனாங்கோ. டே தம்பிட தம்பி.
ஹர ஹர மகாதேவா.
ஏ இந்த இருக்காரா சாமி? சாமி சாமி.
நாங்க எல்லாரும் ரொம்ப கஷ்டத்துல இருக்கோம் சாமி, எங்களுக்கு ஏதாச்சும் நல்வழி காட்டுங்க சாமி.
ஹர ஹர மகாதேவா.
ஆமாம் சாமி, எங்கள் அம்மா வர வேலைக்கு போக மாட்டேன்னு விளக்கமா தலையை அடிக்குது சாமி. அதுக்கு ஒரு நல்வழி காட்டுங்க சாமி.
ஹர மகாதேவா. ஹர ஹர மகாதேவா.
ஏய் என்னடா சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காரு, கண்ணை கூட முழிச்சு பார்க்கலடா.
ஹர ஹர மகாதேவா. ஹர ஹர மகாதேவா.
இருடா இருடா, ஏதாச்சும் மாத்தி சொல்லுவாரா.
பக்தர்களே, நீங்கள் விரும்பிய எதையும் என்னால் கொடுக்க இயலாது. நான் ஒரு மந்திரம் கூறுகிறேன். அதை 101 முறை கூறினால் நீங்கள் விரும்பியது கிடைக்கும். ஆழ்ந்த தியானத்தில் இருக்கும்போது உங்களுக்கான மந்திரம் உங்கள் காதில் ஒலிக்கும். ஹர ஹர மகாதேவா.
டேய் வாங்கடா, சாமியே சொல்லிட்டு வாங்க எல்லாரும் தியானத்திற்கு போவோம்.
குருநாயரே ஆரம்பிங்க. சும்மா செட்டுக்கு சிக்கான் செட்டுக்கு சிக்கான். என்னது?
பக்தர்களே, ரொம்ப ஆழ்ந்த தியானத்தில் இருக்கிறார்கள் போல. பக்தர்களே, பக்தர்களே.
சாமி, நீங்க உண்மையாவே சாமியா?
ஆம் மகனே, இதில் உனக்கு என்ன ஐயம்? சரி, என்னை எதற்கு அழைத்தீர்கள்?
அம்மா, ஏற்கனவே நாங்கள் கஷ்டத்தில் இருக்கிறோம். என் பொண்டாட்டி அரிசி இல்லை பருப்பு இல்லைன்னு சொல்லி என் கழுத்தை அறுக்கிறா. நீங்கள் ஒரு நல்வழி காட்டுங்கள்.
ஆமாம் சாமி, எங்கள் அம்மா வர வேலைக்கு போகலன்னு விளக்கமா தலையை அடிக்குது சாமி. அதுக்கும் ஒரு நல்வழி காட்டுங்க சாமி.
எல்லாம் எனக்கு தெரியும். நான் ஆளுக்கு ஒரு தாயத்து தருகிறேன். அதை உங்கள் தலையில் வைத்துக்கொண்டு நடந்து செல்லுங்கள். அது எங்கே விழுகிறதோ அந்த இடத்தை தோண்டுங்கள். ஒரு பொருள் கிடைக்கும். அதை எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சியாக வாழுங்கள்.
வாங்கடா, சாமியே சொல்லிடுச்சு. அதுக்கப்புறம் நான் வாங்கலாம் தலையில் வச்சு நடப்போம். என்னடா இவ்வளோ தூரம் நடந்துட்டோம், இன்னும் எதுவுமே கிடைக்கல. சாமி வேலையை காட்டிடுச்சா?
என்னடா மயில்சாமி நீ இப்படி சொல்ற? இப்படின்னு கையில தாயத்தை வந்துட்டு சாமி என்ன பொய்யா சொல்ல போது? நம்ம கோடீஸ்வரன் தான் ஆக போறோம், நம்புடா, நல்லதே நடக்கும்.
என்னத்தான் நம்பி வாங்க எல்லாரும் போவோம்.
ஏய் எனக்கு கீழே விழுந்துடுச்சுடா.
ஏ சீக்கிரம் தோன்றா தோன்றா.
ஏய் வெள்ளி கட்டி கிடச்சிருக்குடா. ஏய் இது போதும்டா, நான் வரேன்டா.
டேய் ராமசாமி வேற போயிட்டான்டா, இருட்டா வேற ஆயிட்டு இருக்கு, வாங்கடா நம்மளும் நடப்போம். டேய் எனக்கும் கீழே விழுந்துட்றா. டேய் தங்க கட்டிடா, அவனுக்காச்சும் வெள்ளி கட்டி தான் கிடைச்சது, எனக்கு தங்க கட்டியே கிடைச்சிருக்குடா. இது போதும்டா, இதை வச்சுட்டு என் வம்சாவளியே வாழ்ந்துடும்டா.
உனக்கு ராஜா வழுக்க போ போ.
எனக்கு ராஜாவானா, எனக்கு ராஜாவானா, எனக்கு ராஜாவானா வாழுற.
வாங்கடா நம்மளும் நடப்போம்.
ஏய் எனக்கு வைரக்கட்டி கிடச்சிருக்குடா. ரொம்ப இருட்டா வேற போயிட்றா. தனியா உன்னை விட்டுட்டு போக மனசு இல்லடா. இந்த வைரத்தை சரி பாதியா பிரிச்சுக்கிட்டு வீட்டுக்கு போவோமாடா.
ஏ போடா, ஒருத்தன் வெள்ளி எடுத்தான், ஒருத்தன் தங்கம் எடுத்தான், நீ வைரமே எடுத்துட்ட. இன்னும் பெருசாக கிடைக்கணும் உனக்கு பொறாமையாக இருக்கா? நீ போடா, எனக்கு இன்னும் பெருசாக கிடைக்கும்.
சரி சரிடா, நான் போறேன், நீ வா.
இவ்வளோ இருட்டாயிட்டு இவ்வளோ தூரம் வேற நடந்துட்டோம்.
இன்னும் உழ மாட்டுது, ரொம்ப பயமாக வேற இருக்கு. அவன் சொன்னதாச்சும் கேட்டுட்டு போயிருக்கலாமோ. சரி, இன்னும் கொஞ்சம் தூரம் நடப்போம். ஏய், எனக்கு விழுந்துட்டு என்ன கிடைக்க போதோ? தங்கமா வைரமா? ஐயோ ஐயோ, என்னது இரும்பா?
இரும்பு சாமா ஐயம் பித்தாளுக்கு பேர் சம்பளம், பல இரும்பு சாமா ஐயம் பித்தாளுக்கு பேர் சம்பளம்.
ஐயோ போச்சே. அவன் சொன்ன மாதிரி வைரத்தை பிரிச்சுட்டு அடுக்குமாடு வீடை கட்டி சொகுசாக வாழ்ந்துருக்கலாமே, அதுவும் போச்சே. என்ன தாத்தா, என்னை பார்த்தா நக்கலா தெரியுதா?
ஏண்டா, ஒருத்தன் வெள்ளி எடுத்தான், ஒருத்தன் தங்கம் எடுத்தான், ஒருத்தன் வைரம் எடுத்தான். அவன்கிட்ட என்ன கேட்டான்? எடுத்த வைரத்தை ஆளுக்கு பாதி பாதியா பிரிச்சுக்கலாம் தானே சொன்னான். அதையும் நீ கேட்கல. எனக்கு பெருசா கிடைக்க போதுன்னு நினைச்சேன், ஆனா அவனுக்கு இரும்பு தான் கிடைச்சிருக்கு.
ஆமாம், இவ்வளோ இருட்டில் எனக்கு நடந்தெல்லாம் உனக்கு எப்படி தெரிஞ்சிச்சு? அப்போ இந்த இடம் சுடுகாடா? ஆளை விடுங்கடா சாமி, ஒன்றும் வேணாம், உயிர் பொழைச்சா போதும்.
இதுக்கு பேரு தாண்டா பேராசை பெருநஷ்டம்.
ஆசை ஆசை தூக்கம் விற்றுத்தானே ஒரு கட்டில் வாங்க ஆசை, தூண்டில் விற்றுத்தானே அடமீன்கள் வாங்க ஆசை, நாக்கை விற்று தேனை வாங்கி, நீரை விற்று தாகம் வாங்கி, பூவை விற்று வாசம் வாங்கி, தாயை விற்று பாசம் வாங்கி, கூட்டை விற்று சாவி வாங்கும் பொல்லாத ஆசை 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 ஆசை.